சார், நான்காவது செய்தியாக ராஜஸ்தான் உயர்நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அதில் ஒரு ஹிந்து ஊர்வலத்தில் பதினெட்டுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கார்கள். அவர்களுக்கு வந்து ஜெயிலில் பெயில் வழங்குறதுக்கு நிறைய நாள் போராடிட்டு இருந்திருக்காங்க. இப்போ அந்த நீதிபதி அவருடைய பெயர் என்ன அப்படின்னா ஃபர்ஜாந்த் அலி அவருடைய பெயர். அவர் சொல்லியிருக்காரு, இது போன்ற போராட்டம் செய்பவர்கள், போராட்டத்தில் ஈடுபடுபவர்களுக்கு மதம் இல்லை. பத்தோட பதினோரு பேரும் ஒருத்தவங்க சத்தம் போடுவான், அதுல அப்பாவிகளும் கூச்சல் போடுவாங்க, அதனால நீங்க அதை மதத்தின் அடிப்படையில பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதினெட்டு அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட ஒரு பதினெட்டு இஸ்லாமியர்களுக்கு ஒரு ஜாமீன் கொடுத்திருக்காரு. அந்த போராட்டத்தின் போது ஒரு ஹிந்து ஒருவரும் இறந்திருக்கிறார். பல்வேறு எண்ணிக்கை உடையவர்கள் அடிபட்டிருக்காங்க அந்த போராட்டத்துல. அவருடைய அந்த நோட்ல, குறிப்புல, அப்சர்வேஷன்ல இதுதான் சொல்லியிருக்காரு. இந்த போல போராட்டம் செய்யக்கூடியவர்களுக்கு மதம் இல்லை அப்படின்னு அவர் சொல்லி தீர்ப்பு வழங்கியிருக்காரு. சரி, எப்படி பாக்குறீங்க?
ஃபர்ஜாந்த் அலி அவர் மீது நாம் உள்நோக்கம் கற்பிக்கவில்லை, அவர் சொல்லியிருக்கிறார். ஏன்னா நீதிமன்ற தீர்ப்பை நாம் விமர்சிக்கலாம், நீதிபதியை விமர்சிக்க கூடாது. ஆனால் எப்படிப்பட்ட தீர்ப்புகளை நீதிபதிகள் வழங்குகிறார்கள் அப்படின்னு மக்கள் புரிஞ்சுக்கலாம். ஏன்னா இப்போ சமீபத்தில் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு ஜாமீன் கொடுத்த பொழுது தேர்தலில் பிரச்சாரத்துக்காக கொடுத்தாங்க, ஜூன் ரெண்டாம் தேதி ஆஜராகணும்னு சொன்னாங்க. இது குறித்து அமித்ஷா அவர்கள் பேசினார். அவர் ஜாமீனில் வந்து என்னென்னலாம் செய்கிறாரு, இதை வந்து உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொள்கிறதா என்ற கேள்வி கேட்ட பொழுது, நாங்கள் தீர்ப்பு கொடுத்துட்டோம், இந்த தீர்ப்பை நீங்கள் பொது வெளியில் எப்படி விமர்சித்தாலும் எங்களுக்கு கவலையே இல்லை அப்படின்னு நீதிபதி சொல்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. அதனால் இப்பொழுது நான் ஃபர்ஜாந்த் அலியை நான் விமர்சித்தால் அப்படி அவர் அப்படி ஏற்றுக்கொள்வாரா என்று தெரியவில்லை. ஆனால் ஒரே நேரத்தில் உங்களுக்கு ரெண்டு விஷயத்தை மட்டும் சொல்லலாம். இந்த ஃபர்ஜாந்த் அலி சொல்லும் பொழுது என்ன சொல்கிறாருன்னா, இவர் எனக்கு என்ன இவருடைய அப்சர்வேஷன் மூலம் எனக்கு என்ன ஒரு அச்சம் வருதுன்னா, நீங்கள் ஏதாவது கொலையெல்லாம் செய்யணும்னா ஒரு ஆளாக ரெண்டு ஆளாக போய் செஞ்சுவிடாதப்பா. இப்போ ராஜஸ்தானில் போய் டைலரை கொன்னாங்கல்ல, கன்னையாலால் அதை கொன்னாங்க.
கனேஹாலா
இது மாதிரி நீ ரெண்டு பேர் போய் கொன்னீங்கன்னா உடனே உன்னை சிசிடிவி கேமராலாம் வச்சு பார்த்துட்டு உன்னை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. போகிறதான் பேர் ஒரு நூறு பேர் நூற்றம்பதாக போவாங்க. இப்போ இது செய்ய போகிறது என்னவோ மதத்துக்காக தானே நீ கொலை செய்ய போகிறாய். நீ ஒரு கூட்டமாக போனீங்கன்னா நீ கல்லை விட்டு அடித்தாலும் இது பண்ணி அடித்து கொன்னாலும் அது வந்து அது ஒரு மத ரீதியானதாக இருக்காது, அது ஒரு கலவரமாகத்தானே ஏற்றுக்கொள்வார்கள் அப்படின்னு. ஹரியானாவில் நுகுவில் இதே போல தான் செஞ்சாங்க. இந்த நுகு கலவரம் செய்வதற்காக நாங்கள் எப்படி தயாரானோம் அப்படின்னு சொல்லி இந்த காஸ்மிங்கிற இங்கே தமிழகத்தை சேர்ந்த அந்த ஒரு இமாம் பேசின அந்த விஷயத்தையும் பார்க்கிறோம். ஸோ இந்த மாப் இந்த லிஞ்சிங், மாபு லிஞ்சிங்னா ஏதோ ஒரு திருடன் என்று சொல்லி ஒரு இஸ்லாமியனை மாட்டுக்கறி வைத்திருந்தான் என்று அடிக்கிறார்களே அப்படின்னு இந்த மாபு லிஞ்சிங்கெல்லாம் என்னென்ன உருட்டோ உருட்டின ஆளுக இப்படி மாபாக வந்து இந்துக்களை கொலை செய்தாலோ கல்லடிச்சு கொன்னா கூட இதில் வந்து மத ரீதியாக நம்மளால் அந்த கலவரக்காரர்களை பிரித்து பார்க்க முடியவில்லை அப்படின்னு ஒரு ஜட்ஜு சொல்கிறாரு. இதற்கு வந்து ராகுல் காந்தியோ இல்லை மற்ற மற்ற செக்குலர் பேசக்கூடிய கட்சிகளோ இதுக்கு கருத்து சொல்வதில்லை. ராமர் கோயில் சம்பந்தமாகவோ வேறு சம்பந்தமாகவோ உய உச்ச நீதிமன்றத்தில் தீர்ப்போம்னா அது உச்ச நீதிமன்றம் இல்லை, உச்சி குடிமை நீதிமன்றம்னு பேச வக்கனையாக பேசக்கூடியவர்களுக்கு இப்போ மத ரீதியாக ஒருத்தர் தீர்ப்பு கொடுத்துருக்கிறாரு, இதை பற்றி யாராவது கருத்து சொல்கிறாங்களா அப்படின்னு தெரில. இப்போ சதாசிவ பிரம்மேந்திரார் அந்த வழிபாட்டு விஷயமாக ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் தீர்ப்பு கொடுத்தார். பார்த்தீர்களா சுவாமிநாதனி தீர்ப்பை அப்படின்னு சந்துரு உடனே ஒரு நீட்டி முளைக்கி ஒரு கட்டுரை எழுதுகிறார். அரசியலமைப்புக்கு எதிரானது, தனி மனிதனுடைய வழிபாட்டு உரிமை எப்படி ஒரு சமூகத்தை எப்படி பிரச்சனைக்குள்ளாக்குகிறது அப்படின்லாம் நீட்டி முளைக்கி ஒரு கட்டுரை யூனியருடன்ல எழுதியிருக்கிறாரு. ஆனால் அவர் இந்த விஷயத்துக்கு வாய் திறந்து பேசுவாரானா பேச மாட்டார். அவர் ஜி ஆர் சுவாமிநாதனுடைய தீர்ப்பை கமெண்ட் பண்ணுவார் தவிர ஃபர்ஜாந்த் அலியுடைய தீர்ப்பை அவர் சரி இது ராஜஸ்தான்ல ஏதோ ஒரு ஹைகோர்ட்டு அதில் தீர்ப்பு சொல்லிருச்சு சார், இது என்ன அப்படின்னா இதற்கு தமிழ்நாட்டிலையும் ஒரு உதாரணம் இருக்கிறது. திருவள்ளூர் கோர்ட்டில் ஒரு கேஸ் வந்தது. என்னடா அப்படின்னா பாடி சுரேஷ் அவர்கள் இந்து முன்னணி சார்ந்தவர்களை அவரை வந்து படுகொலை செய்தார்கள் இஸ்லாமிய பயங்கரவாதிகள். அவங்க யாரெல்லாம் சொல்லி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இவங்களுக்கு போலீஸ் கஸ்டடி எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கேஸ் போட்டு வந்தப்போ திருவள்ளூர் கோர்ட்டில் ஜட்ஜு, அந்த ஜட்ஜும் ஃபர்ஹாந்த் அலி போல தான் அவரும், அவர் சொன்னார், அதில் ஈடு ஈடுபட்டவர்கள்லாம் சின்ன சின்ன சிறுவர், இருபத்தோரு வயசு இருபத்தி ரெண்டு வயசு, இவர்களையெல்லாம் நீங்கள் போலீஸ் கஸ்டடியில் எடுத்து கொடுமை செய்ய போகிறீர்களா அப்படின்னு அந்த ஜட்ஜு கேட்டார். ஐயோ நம்ம கொடுமை பண்ண போகிறோமான்னு அவங்க போலீஸுமே கூட பயந்துட்டாங்க. அப்புறம் ரெண்டு ஒரு நாள் அவங்க கேட்ட கஸ்டடி கொடுக்காம ஒரு நாளோ ரெண்டு நாளோ மட்டும்தான் கொடுத்தாங்க. பிறகு அவர்கள் ஜாமீன் வழங்கப்பட்டது. சரி, ஜாமீன் வழங்கப்பட்ட உடனே அவங்க மதத்திலேருந்து இருக்கக்கூடிய பெரியவர்கள்லாம் ஏதோ கோவப்பட்டு செஞ்சுட்டேன் இனிமேலாவது செய்யாதப்பா அப்படின்னு அவங்களுக்கு மனம் திருந்து அப்படின்னு சொல்லியிருப்பாங்கன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம வந்து மடைய. அவர் அடுத்தது அவனை போய் செஞ்சது என்னன்னா, களியக்காவிலையில் எஸ்எஸ் வில்சனை வந்து துப்பாக்கியால் சுட்டு கொன்னார்கள் ஜாமீனில் வெளியில் வந்துட்டு. இவர்களை செய்து கொடுமை செய்ய போகிறீர்களான்னு இப்போ அந்த ஒருத்தர் ஜட்ஜு கேட்டார். அவர்கிட்ட நம்ம திரும்ப இந்த கேள்வியை கேட்க முடியுமா? இப்பொழுது ஒரு வாரத்திற்கு முன் டெல்லி ஹைகோர்ட் ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கு. அதில் என்னென்னா, ஜெய்ஷி முகமதை சேர்ந்த ஐந்து பயங்கரவாதிகள் அவன் வந்து பல சதித்திட்டம் தீட்டினான், பல பேரை ரேடிக்கலைஸ் பண்ணியிருக்கான்னு சொல்லி அவனுக்கு அந்த பயங்கரவாதிகளுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டு கடுங்காவல் தண்டனை விதிக்கப்பட்டது. அதை வந்து லைஃப் இம்ப்ரிசன்மெண்ட்டாக குறைச்சாங்க. இப்போ Life இம்ப்ரிசன்மெண்ட்டையும் இப்பொழுது நாட்களை குறைச்சிருக்காங்க தண்டனையை.
Ten years.
அந்த ஜட்ஜு என்ன சொல்றாருன்னா, இவர்கள் சதித்திட்டம் தானே தீட்டினார்கள், ஒரு சிலருக்கு அவங்களுடைய பயங்கரவாத விஷயமாக பேசியிருக்கிறார், நோட்டீஸ் அடிச்சிருக்கிறார், அது சம்பந்தமாக பயான் பண்ணியிருக்கிறாங்க, இது எப்படி பயங்கரவாதமாக இருக்கும், இதுக்காக உங்களுக்கு இவ்வளவு பெரிய தண்டனையை கொடுக்கலாமா அப்படின்னு கேள்வி. அதாவது சதித்திட்டம் தீட்டுறது பிரச்சனை இல்லையா, அவன் குண்டு வச்சானா அப்படிங்கிறாங்க. சரி, இப்போ குண்டு வச்சவனை என்னடா பண்றோம் அப்படின்னா, தமிழகத்தில் உங்களுக்கு அதுக்கான உதாரணம் இருக்குது. குண்டு வைத்த கோயம்புத்தூர்ல குண்டு வைத்த தீவிரவாதிகளை பயங்கரவாதிகளை வெளியிடுவதற்காக, அதை முன்விடுதலை செய்வதற்காக அதிமுகவும் திமுகவும் எப்படி போராடி கொண்டு இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நாட்டில் இது போன்ற ஜட்ஜுகளும் சேர்ந்தாங்கன்னா இந்துக்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறதா அப்படிங்கிறது தான் நம்முடைய கேள்வி.